ുമതിലിയാസ് തമിഴ്ച്ചി തങ്കപാണ്ടി തന്നും കൊണ്ടും വെള്ളം ഉണ്ടെങ്കിലും നടുക്കുള്ളവർക്ക് കുടിക്കാൻ ഒരു തുി വെള്ളം ഇല്ലാത്ത അവസ്ഥയാണ് பெற்றவர்கள் கூட்டு கட்சிகள் அவருடைய பல சம்ஸ்தானும் வாரி கூறி கொடுத்துட்டும் கட்சிகளுக்கு பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் வாரி வாரி எங்களுக்கு கையை விரித்திருப்பதால் இது பாராமுக பட்ஜெட் இது பாரபட்ஜெட் பட்ஜெட் எந்த நியாயமான தி ப்ளேஸ் டெஸ்ட் மன்னனை செங்கோல் உருவாக்குவதில்லை அரும்பெரும் ந உள்ளிருந்து வர வேண்டும் നമസ്കാരം ലോക്സഭയിൽ ബജറ്റിന്മേലുള്ള ചർച്ച നടക്കാണ് ബജറ്റിൻ്റെ ഏറ്റവും വലിയ വിമർശനം പതിവിൽ നിന്നും കുറച്ചും കൂടി കടുപ്പിച്ച വിമർശനം വരുന്നത് സൗത്ത് ഇന്ത്യൻ സംസ്ഥാനങ്ങളെ അവഗണിച്ചതുമായി ബന്ധപ്പെട്ടാണ് അതിൽ കേരളം തമിഴ്നാട് കർണാടകം ഈ മൂന്ന് സംസ്ഥാനങ്ങൾ പ്രധാനമായി വരുന്നുണ്ട് അതിൽ തന്നെ കേരളവും തമിഴ്നാടും വല്ലാത്ത നിലയിൽ അവഗണിക്കപ്പെട്ടു എന്ന് പല എം പിമാർ കേരളത്തിന് പുറത്തുള്ള എം പിമാർ തന്നെ പ്രസംഗിക്കുന്നുണ്ട് ഏറ്റവും ഒടുവിൽ തമിഴ്നാട്ടിലെ മക്കൾ ബജറ്റിൽ പുറന്തള്ളപ്പെട്ടതിൻ്റെ വേദനയോടെ ഡോക്ടർ സുമതി ഏലിയാസ് തമിഴ്ച്ചി തങ്കപാണ്ടിയൻ എന്ന ഡി എം കെയുടെ അംഗം നടത്തിയ രസകരവും ആവേശകരവുമായ ഡി എം കെ പ്രത്യേകിച്ചും അവരുടെ ശൈലി വ്യത്യസ്തമാണ് അത്തരമൊരു പ്രസംഗം നിങ്ങളെ വിവർത്തനം ചെയ്ത് കേൾപ്പിക്കാം എന്നാണ് ഞാൻ വിചാരിക്കുന്നത് വ്യവസായികൾക്കും വൻകിടക്കാർക്കും உடையவர்கள் திராவிட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பெருமை மிகுந்த இடம் அந்த இடத்திலே ஒருவராக பெரும்பான்மையாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் இந்த புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் வேதனையோடு தமிழ் மேலே மக்களை நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் நிதியமைச்சருடைய எட்டாவது ஆனால் வறியவருக்கு விவசாயிகளுக்கு மாற்று பாலினத்தவருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு சிறுபான்மையினருக்கு மிக குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இது எட்டாக்கணி பட்ஜெட் சுட்டும் வெள்ளம் உண்டெகிலும் நடுக்குள்ளவருக்கு குடிக்க ஒரு துள்ளி வெள்ளம் இல்லாத அவஸ்தையான അവസ്ഥ അതാണ് ഈ ബജറ്റ് അങ്ങനെയൊരു തമിഴ്നാട്ടിനായി മുഖ്യമന്ത്രി സ്റ്റാലിൻ എത്ര കോടികളുടെ കണക്കാണ് നൽകിയിട്ടുള്ളത് എത്ര ആവശ്യങ്ങളാണ് കേന്ദ്രത്തിന് മുന്നിൽ വെച്ചിട്ടുള്ളത് ഓരോ ഘട്ടത്തിലും ഓരോ കാര്യങ്ങൾ വരുമ്പോഴും കേന്ദ്രത്തോട് ഈ കാര്യങ്ങൾ വിശദീകരിക്കുന്നുണ്ട് നല്ല വിശദീകരിക്കുന്നത് കായികം ஆலைகள் செய்வோம் கல்வி சாலைகள் செய்வோம் ஓய்தல் செய்வோம் தலை சாய்தல் செய்ய மாட்டோம் என்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் എ കോർവർക്ക് കൂട്ടുകക്ഷികൾക്കും അവരുടെ പല സംസ്ഥാനങ്ങൾക്കും തമിഴ്നാടിനോട് കൈമലർത്തുകയാണ് ചെയ്തത് കൂട്ടണി കക്ഷികൾക്ക് തൊഴിലുറപ്പ് പദ്ധതി മുതൽ വരെ ജനങ്ങളെ ബാധിക്കുന്ന ഒരു പദ്ധതിക്കും ഫണ്ട് ആവശ്യത്തിന് നീക്കിവെച്ചില്ല വലിയ മുതലാളിമാർക്ക് എല്ലാം കൊടുത്തു அவருக்கு சப்சிடிகள் ஆசியத்தின் கொடுத்து பாவப்பட்ட ஒன்னும் இல்ல தலைவர் அவர்களை உலகமெங்கும் பட்ஜெட் எப்படி தாக்கல் செய்யப்படுகிறது என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் கனடாவும் ஜெர்மனியும் தன்னுடைய வரவு செலவினங்களில் கணிசமான பகுதியை சமூக நல பாதுகாப்பிற்கு குழந்தைகள் நல மேம்பாட்டிற்கு திறன் மேம்பாட்டிற்கு ஒதுக்குகின்றன ஆனால் ஒன்றிய அரசும் தொடர்ச்சியாக சமூக நல திட்டங்களுக்கு மன்ரேகா திட்டம் திட்டம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் பெரு நிறுவனங்களுக்கான சப்சிடியை மானியங்களை வாரி வாரி வழங்குகின்றது சாமானிய மக்களின் வரியை பெரு முதலாளிகளுக்கு மாற்றி விடுவதால் இது நீதியை அநீதியாக மடைமாற்றம் செய்கின்ற அநீதி பட்ஜெட் என்று நான் சொல்லுவேன்

അടിത്തേ ഉണ്ടായിരുന്ന ഒരു ജനപ്രതിനിധി കഴിഞ്ഞു

அற்பத்தனமானது என்றால் தமிழ்நாட்டிற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒரு நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அற்பத்தனமானது இல்லையா அதை நாங்கள் அவர்களிடம் கேட்க மாட்டோமா നിങ്ങൾ മറ്റു സംസ്ഥാനങ്ങളിൽ ദുരന്തം ഉണ്ടാകുമ്പോൾ തമിഴ്നാട് ഉദാരമായ പിന്തുണയുമായി രംഗത്തുണ്ടാകാറുണ്ട് ബീഹാറിൽ പ്രളയം ഉണ്ടായപ്പോൾ ഞങ്ങൾ പത്ത് കോടി രൂപയാണ് ഞങ്ങളുടെ മുഖ്യമന്ത്രി പ്രഖ്യാപിച്ചത് അതുകൊണ്ട് തമിഴ്നാടിന്റെ സമീപനത്തെ ചോദ്യം ചെയ്തത് എന്നാൽ കേന്ദ്രം തമിഴ്നാടിനോട് ഈ സമീപനം അവഗണിക്കുന്ന സമീപനം സ്വീകരിക്കുകയാണ് ഉദാരമായ സമീപനം സ്വീകരിക്കുന്നില്ല ബീഹാർക്ക് വളങ്ങുങ്ങൾ വളങ്ങൾക്ക് ബീഹാറിലെ വെള്ളം ഏർപ്പെട്ടപ്പോഴും രണ്ടായിരത്തി എട്ടാം ആണ്ട് അപ്പോഴത്തെ

ஆனால் தமிழுக்கு என்று கோடி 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 ஹிந்திக்கு ரூபாய்க்கு மேல் ஒரு ஒரு பட்ஜெட்டில் என்றுனால் சென்ற நிதிநிலை அறிக்கையிலே அறுபதாயிரம் ரூபாய் வழங்கிவிட்டு இப்பொழுது மக்கானா போல் அவர்களுக்கு ஐஐடினா அது மட்டுமல்ல கோஷா டிக்கெட் என்று ஏகப்பட்ட திட்டங்கள் எங்களுடைய விவசாயிகள் மட்டும் முன்னேற வேண்டாமா വഞ്ചിച്ചാൽ എന്ത് ന്യായമാണ് നിങ്ങളുടെ ഭാഗത്ത് നിന്ന് ഉള്ളത് ഈ വഞ്ചനയ്ക്ക് ന്യായമില്ല സാമ്പത്തിക സർവേയിലെ ഒരു വാചകം ഉദ്ധരിച്ച് കേന്ദ്രത്തിനെതിരെ കടുത്ത വിമർശനവും സുമതി ഉന്നയിച്ചു പേരവൈ അൻപത് ഇവരുടെ എക്കണോമിക് സർവേയെ എടുത്തൊള്ളു തമിഴ്നാട് അമ്പത്തി ആറ് സതവീതം ഒൻപത് സതവീതം ജി ഡി പി പങ്കിക്കുന്നത് கல்வி கல்வி மருத்துவம் அனைத்து துறங்களிலும் தரவரிசை பட்டியலிலே தமிழ்நாடு முதல் இடத்தில் மூன்று இடங்களில் வகிக்கின்றது வஞ்சித்தால் எப்படி நியாயம் உங்களுடைய எக்கனாமிக் ஸ்பாட்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வீரர்களுடைய ஒரு ஒரு கொட்டேஷனை அரசு பதிந்திருக்கின்றது அது என்னவென்றால் உங்களுக்கு நான் அதனையே மாற்றி சொல்லுவேன் the more you sweat in inclusive politics the less you bleed in economic progress அவையின் நடுவே செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள் செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள் the place does not make the man neither scepter the king greatness should be within மன்னனை செங்கோல் உருவாக்குவதில்லை அரும்பெரும் நற்குணங்கள் உள்ளிருந்து வர வேண்டும் உள்ளிருந்து வர வேண்டும் கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டு മക്കളാക്ഷിയും அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள் നാടിനൊപ്പം നിന്നാൽ മക്കൾ ഒപ്പം നിൽക്കും എന്നാണ് സുമതി പറയുന്നത് പക്ഷേ ഈ കേന്ദ്ര സർക്കാർ ബി ജെ പിയുടെ സർക്കാർ നിർമ്മല സീതാരാമന്റെ ബജറ്റ് നാടിനൊപ്പം നിൽക്കുന്നില്ല തമിഴ്നാടിന് സമ്പൂർണ്ണമായി അവഗണിക്കുകയാണ് ചെയ്തത് എന്ന് അവർ പറഞ്ഞു നന്ദി നമസ്കാരം